ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து இது வந்து ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் எனக்கு தோணுச்சு, ஒருத்தவங்க கூட ஷேர் பண்ணது. ஸோ அதை உங்கள் கூடயே ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு இப்போது இந்த வீடியோ எடுக்கிறேன். நான் வந்து இப்போது நைட் ஷூட் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். ஸோ என்னோடய டச்சப் பேக், என்னோடய பேக், ஷூட்டிங் பேக் எல்லாம் இருக்குது. இப்போ தான் நான் வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு 1 o'clock, almost 1:30. இப்போ கோயம்பேட்லேருந்து வரும்போது அந்த இந்தியன் பெட்ரோலில் வந்து பெட்ரோல் போட்டேன். அப்போ வந்துட்டு நான் ஓட்டிகிட்டு வரும்போது கரெக்டாக அவங்க இந்த சைடில் அந்த சைடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கரெக்டாக வந்து நான் ஸ்டாப் பண்ணேன். அப்போ ஒரு பெரியவர் தான், ஒரு வயசானவர், ஒரு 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 அண்ணா. அவர் வந்துட்டு சூப்பராக கார் ஓட்டுறீங்க மேடம் அப்படின்னா, thank you அண்ணா அப்படின்னா. அவர் என்கிட்ட நின்று ஒரு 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 நிமிஷம், ஒரு நிமிஷம் கூட ஒரு 10 செகண்ட் இருக்கும் பேசினார். என் பொண்ணு இப்படி தான் ஓட்டும், என் பையனும் இப்படி தான் ஓட்டுவாங்க, என் ஒய்ஃபு இப்படி தான் ஓட்டும், ஆனால் எனக்கு ஓட்ட தெரியாது, எங்கள் வீட்டில் 3 கார் இருக்குது அப்படின்னாரு. அப்புறம் பெட்ரோல்லாம் கேட்டுட்டு அவர் போட்டார். போட்டுட்டு எனக்கு பொண்ணு ஓட்டும், பையன் ஓட்டும், ஒய்ஃப் ஓட்டும், அப்போ ஏன் இவர் இந்த வேலை செய்கிறாரு, என்ன ஓகே ஏதோ டாவுறாரு அப்படின்னு சொல்லி நான் வந்து நினச்சேன். அதுக்கப்புறம் சரி அவர்கிட்ட நம்ம வந்து இதை கிளியர் பண்ணிக்கணும். ஏன்னா ஹேமா மைண்ட் வந்து ஒன்று வந்து கிளியராக வந்து தெரிஞ்சுக்கணும், இல்லைன்னா எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆகிடும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோல் போட்டுட்டு இந்த சைடு வந்தார். வந்துட்டு நீங்கள் எப்போ டிரைவிங் கற்றுக்க போகிறீங்கன்னு நான் கேட்டேன். இல்லை மேடம், நான் 10வது ஃபெயிலு, எனக்கு ஒரு அண்ணன் இருக்கான், அவன் 12வது ஃபெயிலு, அவங்க ஒய்ஃபு டபுள் எம்ஏ 1.5 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, என் ஒய்ஃபு டபுள் எம்ஏ 1,20,000 சம்பாதிக்குது, புள்ள 80,000 சம்பாதிக்குது, பையன் 70,000 சம்பாதிக்குது, அப்புறம் ஏன் நீங்கள் இதை பண்ணுறீங்க? எனக்கு அதுக்கப்புறம் டவுட் இன்னும் அதிகம் ஆயிடுச்சு. நீங்கள் அதுக்கப்புறம் ஏன் இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, 10,000 ஆம்பளை வீட்டில் கொடுத்தா தானே மேடம் சந்தோஷம், இதெல்லாம் வந்து எனக்கு கடவுள் போட்ட பிச்சை மேடம் அப்படின்னாரு. அந்த செகண்ட் எனக்கு எப்படி தெரியுமா இருந்தது, இதுதாங்க வாழ்க்கை. கடவுள் வந்து அருமையான அழகான ஒய்ஃபு, அருமையான அழகான பொண்ணு, அருமையான அழகான பையன், 3 பேருக்கும் வந்துட்டு நல்ல ஒரு இன்கம் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அவர் வந்து அதை உட்காந்து அவங்கள ஜம்பம் பண்ணாமல், அவங்கள கஷ்டப்படுத்தாமல், இவ்வளவு நாள் என்ன முடியுமோ வந்துட்டு பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்த்துட்டு 10,000 ரூபாய் கொண்டு போய் கொடுக்குறாரு பார்த்தீங்களா. அது எல்லாமே கடைசி வார்த்தை அவர் சொல்கிறாரு. எனக்கு அப்படியே ச்சே என்ன மனுஷன்ல, இந்த மனுஷனுக்கு இந்த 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 மனசு இருக்கிறதுனால தான் கடவுள் வந்து இந்த மாதிரி வேல்யூபிளான பர்சன்ஸை கொடுத்துருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? சொத்தெல்லாமே வந்து சின்ன மலை இருக்கு இல்லையா, அந்த அங்கே வந்து 3 வீடு இருக்கான், குரோம்பேட்டையில் 2 வீடு இருக்கான், அதெல்லாம் சொன்னார். ஆனால் கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னார், அதெல்லாம் எங்கள் அப்பாவோட சொத்து மேடம், நாங்கள் காப்பாற்றிட்டு வரோம், என் பொண்டாட்டி கொடுத்ததெல்லாம் கடவுள் போட்ட பிச்சை அப்படின்னாரு. ஸோ எப்போ எந்த ஒரு ஆண் வந்து எனக்கு இப்போ தோணுது, எந்த ஒரு ஆண் வந்து பெத்த அம்மாவையும் கட்டின பொண்டாட்டியும் சந்தோஷமாக வச்சுக்கிறாங்களோ அந்த ஆண் வந்து கண்டிப்பாக லைஃப் லாங் லைஃப்பில் ஒன்றா நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. நல்ல ஒரு பொசிஷன் மீன்ஸ் எப்படி சொல்கிறது, லட்சாதிபதி, கோடி அந்த மாதிரி இருக்கிற பர்சன்ஸும் இருக்காங்க. அதுக்கு அவங்களோட திறமை வேணும். அது இல்லை அப்படின்னாலும் அவங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் வேணும் இல்லையா? ஸோ அது வந்து ப்ளீஸ் எல்லா ஆண்களுமே உங்களோட அம்மாவையும் ஒய்ஃபையும் நல்லா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் இருக்குது. ஸோ அது எந்த ஆணும் மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you. இது அவங்க கூட நான் பேசின ஒரு நிமிஷத்தை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். And thank you, keep supporting me. Love you all.